அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. NextGen TV நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். எல்லா நேயர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, அருமையான சப்போர்ட்டுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமான ஒவ்வொரு மாதங்களும் 2025 எப்படி இருக்குது பலாபலன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த 2025 இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம், 6வது மாதம். ஆங்கில மாதத்துக்கு பார்க்கும் பொழுதுங்க வைகாசியும் ஆனியும் சேர்ந்து வரும். இப்போ வைகாசி அப்படிங்கும்போது 18ஆம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியில் வந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்குமா? ஆனி 16ஆம் தேதி வரையும் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 30ஆம் தேதி வந்து முடியும் பொழுது திங்கட்கிழமை பஞ்சமி திதியில் வந்து முடியுதுங்க. இந்த ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் இரண்டு விதமாக பிரவேசிக்கிறார். ஒன்று ரிஷபத்திலே சூரியன் போயிட்டுருக்கார் வைகாசியில், அடுத்தது மிதுனத்துக்கு போயிடுவார் சூரியன். கிரக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்கிறோம். ஒரு 60% தான். ஒவ்வொரு கோச்சார கிரகமும் மாத பலனாக சொல்லும் பொழுது அந்தந்த ராசிக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வைகாசி மாதமும் ஆனி மாதமும் மிங்கிளாய் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. 9ஆம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாக முருகனுக்கே உகந்த அறுபடை முருகன்னு சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். எந்த கோயில்லையா இருந்தாலும் முருகனுக்கு போய் நீங்கள் அபிஷேக ஆராதனை கொடுக்கலாம், ஒரு நாள் கட்டளைக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தமிழ் கடவுளை வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறோம். அப்படிலாம் விசேஷமான பண்பாட்டு கலாச்சாரத்தோட எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு, கோயில் வழிபாடு நமக்கு சுபிக்ஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல தொழில் வளத்தையும் கொடுக்கும். இதுதான் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கிடைக்கும். திங்கக்கிழமை, அதுவும் திங்கக்கிழமை 9ஆம் தேதி பிறக்கக்கூடிய சிறப்பான நன்னாள், புனித நீராடலாம். அன்னைக்கு ஏதாவது காவேரி கங்கை குளத்துல போய் ஒரு நீ ஸ்நானம் பண்ணிக்கோங்க. சகல தோஷமும் நீங்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த விசாக அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். செவ்வரளி, செவ்வரளி மாலை, அதே போல் பஞ்சாமிரதம், நீர்மோர் தானமெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ தான தர்மம் செய்யுங்க.
அடுத்த நாளே 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நன்னாள். அம்பாளுக்கு துர்க்கை வழிபாடு எடுக்கக்கூடிய நாளாகவும், அதாவது இதில் வந்து என்னன்னா இந்த முக்கிய நாட்கள் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலாபலன் போனோம்னா சிறப்பாக இருக்கும். சாவித்திரிக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பத்தினி பதிவிரதை அப்படிம்பாங்க. அதாவது கணவனுக்காக தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கணுங்கிறத அந்த கௌரி பூஜைன்னு இருக்கிறது. அப்படி சத்தியவான் சாவித்திரியருடைய கதையை படிங்க, நெட்டில் டவுன்லோட் படிங்க, இல்லாட்டி வீட்டில் புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க, இல்லாட்டி நீங்கள் புக் ஸ்டாலில் போயிட்டு ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து படித்து பாருங்கள். அது பெண்கள் அவசியம் மாங்கல்ய சரடெல்லாம் வச்சு அது வழிபாடு முறைகள் இருக்குது, சுமங்கலி வழிபாடு, அது எப்படி என்னன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த திருமாங்கல்ய வழிபாடு சிறப்பான நன்னாளாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் ஐதீகமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. திருமணம் ஆகாத பெண்களும் இதை வழிபாடு எடுக்கலாம். ஆனி 17ஆம் தேதி தான் நமக்கு அடுத்த மாதம்ங்கிறது திருமஞ்சனத்தோட பிறக்குது. அப்போ இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்பொழுது நம்ம ஒவ்வொரு விசேஷத்துலேயும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை வந்து குலதெய்வத்தை நினச்சி அஷ்ட தெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்துடைய பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். கால சக்கரத்திற்கு 9ஆம் பாகம் தனுஷு. அதாவது பூர்வ புண்ணியம் 1 5 9மாங்க. பூர்வ புண்ணியம்ங்கிறது 5ங்க, 9ங்கிறது பாக்கியம். இந்த பாக்கியம்னு சொல்லக்கூடிய தனுசு மிக அற்புதமான பிளேஸுங்க. ஏன்னா குருவுடைய இடம், குருவே பார்த்துட்டு இருக்கார் சமசப்தமமா, சிறப்புன்னே சொல்லலாம். மூலம் பூராடம் உத்திராடம். கேதுவுடைய அமைப்பில் இருந்தாலும் மூலம் இங்கே நல்ல வெயிட்டுங்க. ஏன்னா ஆஞ்சநேயருடைய அமைப்பு, ராமருடைய அமைப்பு, சுக்கரனுடைய அமைப்பு, அதெல்லாம் விட குருவுடைய இடம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்போ தனுஷுக்கு நல்ல வலிமையான ஒரு மாதம் ஜூன் மாதம். எந்த காரியங்கள் சுபகாரியங்கள் எல்லாமே நடக்கும். குரு பார்க்குறாருல, கோடி நன்மை இல்லை. அப்போ அந்த ஜூன்லேயே நீங்கள் எல்லாமே அடித்தளம் போடுங்க. என்ன விதை விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை ஆகும். அப்போ அந்த விதை நல்ல விதையா, அதில் எத்தனை விஷயங்கள் நமக்கு வந்து கெடுபலனை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும், அலசி ஆராய்ஞ்சு உங்களுடைய அனுகிரகத்துக்கு குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டுமே இருக்குது. நல்ல வழிபாடு எடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தர்ம சிந்தனை இருக்கும், வழிகாட்டியாகவும் இருப்பீங்க, வழிபாடும் எடுப்பீங்க அப்படின்னா தனுஷு தான். உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் அப்படிங்கும்போது முன்னேற்றம் உண்டு. எதையுமே நீங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கையாளக்கூடிய அமைப்பு, சாதுர்த்திய புத்தி உண்டு. சாதிக்கணுங்கிற எண்ணம் யாருக்குன்னா தனுஷு தான். அப்போ திருமண தடை அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு இருக்குது அப்படின்னா தனுஷு நல்ல இடம்தான். மற்ற கிரகங்கள் 7ஆம் பாவத்தில் பாவ கிரக தொடர்போ அல்லது அவங்களுடைய ஜாதகத்தை சுக்கிரன் செவ்வாயெல்லாம் பார்க்கணும். இந்த பொருத்தம் பார்க்க வரும்போது பல பிரச்சனைகள், நட்சத்திர பொருத்தம், கட்ட பொருத்தம், 10 பொருத்தம் 10 பொருத்தம்னு அவங்களே புத்தகம் பார்க்குறது, நெட்டில் பார்க்குறது எல்லாம் கிடையாது. இங்கே நட்சத்திர சாரநாதன் சரியில்லைனாவே முடிஞ்சு போச்சு.
இப்போ நட்சத்திர சாரன் திருமணத்துக்கு என்னங்க, சுக்கிரன் செவ்வாய் ஏழாம் அதிபதி, இதெல்லாம் நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும். அதே நீங்கள் பாருங்களேன், குழந்தை பாக்கியம் வேணும்னா சூரியன் குரு நல்லா இருக்கணும். நல்ல நட்சத்திர சாரம் ஐந்தாம் அதிபதி நல்ல நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும், நல்ல இடத்துல இருக்கணும். அவங்களுக்கு இதே கேது ராகு கேது சூரியன் குருவெல்லாம் ராகு கேது நட்சத்திரத்தில் நின்றுச்சுன்னா அவங்க குழந்தை பாக்கியம் தடை தாமதம் இல்லாமையே போகலாம். அஞ்சாம் பாவத்தையும் பார்க்கணும். அப்போ இருக்கெல்லாம் தசாபுத்தி என்ன சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ இத்தனை கிரக பெயர்ச்சி இந்த வருஷம், அப்போ நம்மளுடைய ஜாதகம் எல்லா நட்சத்திரக்காரங்களும் பார்த்துக்கணும். எல்லாருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் இந்த வருடம் அப்படின்னு ஒவ்வொரு ஆடியோவிலையும் நம்ம குரு பயிற்சி ராகேது பயிற்சியில் சொல்லியிருக்கோம். அப்போ இந்த விஷயம் எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம், ஏன்னா இந்த வைகாசி ஆணியில் எல்லாமே செய்யலாம், அப்புறம் நல்ல மாதம் வரும்போது தான் செய்யணும். அப்போ தான் ஆவணியில் நல்லா வந்து நகிழ்ச்சி நடக்கும், ஒரு காரிய சித்தி கொடுக்கும். திருமணம்னாலும் அங்கே நடத்தக்கூடிய காலகட்டங்கள், வீடு கிரகப்பிரவேசம் நடக்கணும் அப்படின்னா அப்போ நமக்கு அவருடைய பலாபலன் இருக்குது, பக்கபலன் குரு இருக்குது. அப்போ நம்ம அதை பயன்படுத்திக்கணும்னு சொல்கிறோம். சின்ன சின்ன சோம்பேறித்தனம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் சோர்ந்து உட்காரக்கூடாது. அலைச்சல் வரதான் செய்யும். அந்த அலைச்சலுக்கு நமக்கு நல்லா இருக்கா? மூன்றாம் பாவத்திலே ராகு. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகு பல விஷயங்களை முன்னேற்றி செய்யக்கூடிய அமைப்புக்கு உங்களுக்கு இப்பயே தூண்டுதல் கொடுக்கும். வெளிநாடு போகலாமா, அந்த பிஸ்னஸ் செய்யலாமா, இப்படி பண்ணலாமா, இப்படி உயர்வை எடுத்துக்கலாமா, என்ன வருமானம் எடுக்கலாம், இந்த பிஸ்னஸ் செஞ்சால் நமக்கு சக்ஸஸ் ஆகுமா, இதெல்லாம் உங்களை ஆலோசனைக்கு நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், காரிய சித்தி கைகூடக்கூடிய அமைப்பு, தொழிலில் முன்னேற்றம், நல்ல ப்ரமோஷன் உண்டு, வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு கைகூடக்கூடிய அமைப்பு, நல்ல ஷேர் மார்க்கெட்டிங்கில் வருமானம் வரும், தேவையற்ற வீண் அலைச்சல்கள்லாம் வந்து போகக்கூடிய காலகட்டங்கள். குரு பார்த்துட்டு இருக்கறனால நல்ல ஒரு அமோகமான சிந்தனை, 4 பேர்த்துக்கு வழிகாட்டியாக இருப்பீங்க. கோயில் யாத்திரை புனித விஷயங்கள்லாம் நீங்கள் நடத்துவீங்க, அல்லது நீங்கள் போய் கலந்துக்குவீங்க. அருமையான மாதமாக ஜூன் மாதம் இருந்தாலும் உங்களுக்கு அப்படிங்கும்போது பரிகாரம் கண்டிப்பாக வேணும். ஏன்னா பரிகாரம் இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா, ராமர் பட்டாபிஷேகம் படம் வாங்கி ஒன்று வச்சுக்கோங்க இந்த மாதம் நல்ல நாளில். அது எப்படி என்னன்னு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. அதே போல் உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு புதன்கிழமை போய் வழிபாடு எடுங்க. என்ன கொடுக்கணும், தாமரையும் கற்கண்டு, தாமரை கற்கண்டு 6 நெய் தீபம் விட்டு உங்களுக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க. எந்த பெருமாளாக இருந்தாலும் சரி, நின்ற கோலமாக இருந்தாலும் சரி, அயன சயன போகத்தில் இருந்தாலும் சரி, வழிபாடு எடுத்துக்கங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் அமோகமான பல விஷயங்களை உயர்வையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய வல்லமையை எம்பெருமான் தருவார் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம்.